வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 21,000 வரைக்கும் நமக்கான கிராஸ் சேலரி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன மாதிரி வேலை இருக்க போது, என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், என்னென்ன பெனிஃபிட் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எந்த வகையான நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக்ஸ் மதர் போர்டு தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுக்கப்பட்டிருக்க வேலைவாய்ப்பு தான். இந்த வேலைவாய்ப்புக்கு ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இப்போதைக்கு அதிக அளவில் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் அப்படின்றதுனால உங்களுக்கான ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸ்மார்ட் ஒர்க்கு தான் அதிகபட்சமாக இங்கே இருக்கும் அப்படின்றையும் இந்த நிறுவனத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து 27 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் என்னவாக இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா 21,000 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோ இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 19,200 நமக்கான டேக் ஹோம் சேலரியாகவே இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ESI, PF இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதியும் இந்த நிறுவனத்தில் நமக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 12 மணி நேரம் இந்த நிறுவனத்தில் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் காலை 8 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் உங்களுக்கு வேலை நேரம் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வேலை இடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் சென்னையில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த வேலைக்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாகவும் சூட்டபுளாகவும் இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.